கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட இருக்க, கர்த்தரை துதிக்க, தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறவர். இந்த நாளுகளில் தெய்வீக பிரசன்னத்தால் தேவன் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, ராத்திரி வேளையில் அப்பா நாங்கள் உம்முடைய பிரசன்னத்துக்கு நேராய் கடந்து வருகிறேன். தேவனே, நீர் எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துகிற தேவன். ஓரோ நாள் ஓரோ நேரத்திலும் நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துகிறவராயிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அநேக வியாதிகளின் மத்தியில், பலவீனதையின் மத்தியில், கண்ணுநீரான சூழ்நிலைகளின் மத்தியில் அநேகர் இந்த நாளுகளில் வேதனையோடு ஆயிருக்கும் போது, கவலையோடு அநேகர் ஆயிருக்கும் போது, தேவனே நீர் எங்களை நீர் பாதுகாத்து வழி நடத்தி இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் ஓரோ மக்களையும் நீர் தொடும், வியாதிகள் குணமடையப்படட்டும். ஆண்டவரே, நின்ற மக்கள் ஆரோக்கியமாயிருந்து தேவனை துதிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னம் இந்த மக்கள் மேல் ஊற்றப்படுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய், நீரே உண்மையுள்ளவராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் ஒரு தெய்வீக கிருபை, தெய்வீக பிரசன்னம் எங்கள் மேல் ஊற்றப்படுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை நிரப்பும். உம்முடைய தயவினால் உம்முடைய கிருபையால் எங்களை நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். வரவேண்ட மக்களுக்காக செபிக்கிறேன். அந்த மக்கள் ஏற்ற நேரத்தில் கடந்து வர நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் எங்களை முற்றிலும் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். நாங்கள் வசனம் தியானிக்கிறதுக்காக கடந்து செல்லுகிறேன். உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். எரேமியா 16ஆம் அதிகாரம் അതിന്റെ 21-ാമത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். எரேமியா 16ஆம் அதிகாரம் അതിന്റെ 21-ാമത്തെ வசனம். ஆதலால் இதோ இப்பொழுது நான் அவர்களுக்கு தெரிய பண்ணுவேன், என் கரத்தையும் என் பலத்தையும் தெரிய பண்ணுவேன், என் நாமம் யெகோவா என்று அறிந்து கொள்வார்கள். இங்கே அவருடைய கரத்தையும் அவருடைய பலத்தையும் இந்த உலகம் முழுவதும் தெரிய பண்ணுவேன். இந்த நாள்களில் அவர் உயிர் உள்ள தேவன், அவர் சகலத்தையும் உருவாக்கின தேவன், அவர் இந்த உலகத்திலே சகலத்தையும் உருவாக்கின யெகோவா என்றும் நாமம் உள்ளவராயிருக்கிறது. அவரால் இந்த உலகமும் வானமும் பூமியும் அதை சகலமும் உருவாயிருக்கும் போது கர்த்தர் பிள்ளைகளே, நமக்கு அவருடைய கரத்தின் பலத்தை குறித்து அவர் நமக்கு அதை காட்டித் தருவார். அவர் நமக்கு தெரிய பண்ணுவார் அவருடைய கரத்தின் பலத்தை குறித்து. போன நாளுகளிலே நம்ம தியானித்து வருகிறார். இந்த நாளுகளில் அவர் பலத்த கரம் உள்ளவராயிருக்கிறது. அவருடைய பலத்த கரம் நம்மை முன்னாடி வழி நடத்துவதாயிருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, அவருடைய கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருக்கிற பிள்ளைகளாய் இருக்கட்டும். அவர் நம்மை உயர்த்துவார், அவர் நம்மை ஆசிர்வதிப்பார், அவர் நம் தேவைகளை சந்திப்பார். நமக்கு அதை பலத்தை கொண்டு நிரப்புதவர் அவரே. அப்போ இங்கே வசனத்தில் சொல்லப்படுகிறது, நான் உங்களுக்கு தெரிய பண்ணுவேன், என் கரத்தையும் என் பலத்தையும் தெரிய பண்ணுவேன் என்றும் அவருடைய நாமம் யெகோவா என்றும் அறிந்து கொள்ளுவார்கள் என்று சொல்லப்படுகிறார். நாம் ஆராதிக்கிற தேவன் அவருடைய நாமம் யெகோவா என்று இருக்கிறது. அவரால் சகலமும் உருவாயிருக்கிறார். அவரால் மனுஷனும் அதை இந்த உலகத்திலே சகலதும் உருவாயிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் தெய்வீக பிரசனத்தால் அவர் நம்மை நிரப்புதவர். தெய்வீக கிருபையால் அவர் நம்மை நிரப்புதவர். அவர் நம்மை ஓரோ நாளும் வழி நடத்துதவராயிருக்கிறது. 20ஆமത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, மனுஷன் தனக்கு தேவன்களை உண்டு பண்ணலாமோ, அவைகள் தேவர்கள் அல்லவே என்று இங்கு வசனம் சொல்லுகிறது. இங்கே சொல்லப்படுது, மனுஷன் தனக்காக ஒரு தேவனை உண்டு பண்ண முடியுமா? இந்த உலகத்தில் மனுஷன் தனிக்காக ஒரு தேவனை உருவாக்க முடியாது. அப்படிப்பட்டதெல்லாம் தேவர்கள் அல்ல. நமக்கு ஒரே ஒரு நாமம் இருக்கிறது, அதுதான் யெகோவா என்றும் நாமமுடையவர். அவர் இந்த உலகத்தை உருவாக்கியவனாய தேவன். அவர் சகலத்தையும் படைத்தவராய தேவன். அவரால் அதை சகலமும் உருவாயிருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, மனுஷன் தனக்காக தேவனை உருவாக்க முடியாது. ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் எனக்கு ஒரு தேவனை நானே உருவாக்கலாம் என்று நினைத்தால் எவ்வளவு புத்தி இல்லாய்மை என்று சொல்ல முடியும். அப்போ நமக்காக ஒரு இயேசு இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார்.
வானத்திலிருந்து பரிசுத்தராய், அதே பரலோகத்திலிருந்து இறங்கினவராய், இந்த பூமியில் கடந்து வந்தவராய் ஒரே ஒருவர் நமக்காக இருக்கிறது. அவர் பரிசுத்தவானாய் இருக்கிறது. அவரால் நாமும் பரிசுத்தமுள்ளவராய் மாற்ற முடியும். இந்த நாளுகளில் நம்மை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் பலவீனராய் இருக்கிறார், நாங்கள் இந்த உலகத்தில் பலன் இல்லாதவராய் இருக்கிறது. ஆண்டவர், எங்களாலே முன்னாடி போக முடியாத சூழ்நிலைகளில் இருக்குது. உம்முடைய பலத்தால் என்னை நிரப்புங்க, உம்முடைய பலத்தால் என்னை நிரப்புங்க. ஆண்டவரே, பலத்த கரமுள்ள உடையவரே, இந்த நாளுகளில் உம்முடைய கரத்தில் எங்களையும் அதை ஒப்பு கொடுக்கிறேன். தேவனே, உம்முடைய கரத்துக்குள்ள இருக்கிற மக்களாய் எங்களை மாற்று என்று நாம் ஜெபிக்கட்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறார், நம்மை வழி நடத்துத, நம்மை முன்னாடி கொண்டு போகுத, ஓரோ நாளும் நம்மை நடத்துத ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். அவருடைய நாமம் யெகோவா என்றது. அப்போ ஆண்டவருக்கு அநேகம் நாமங்கள் இருக்கிறார், அநேகம் பேர்கள் இருக்கிறார். அதில் யெகோவா என்றும் நாமம் இங்கே எடுத்து சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் இந்த யெகோவாய தேவனை விட்டு, யெகோவா என்றும் நாமமுள்ள தேவனை விட்டு, அதே நம்முடைய பிதாவான தேவனை விட்டு நாம் எப்படி தூரமாய் கடந்து செல்ல முடியும்? நமக்காக ஏதோ யோசிக்கிறது மாதிரி நாம் தேவர்களை உருவாக்க முடியுமா? இங்கே வசனம் சொல்லுது, அப்படி தேவன்களை உண்டு பண்ணலாமோ என்று கேள்வி எழுப்பி அவைகள் தேவர்கள் அல்லவே அல்ல என்று சொல்லப்படுகிறது. 19வது வசனம் வாசிக்கும் போது, என் பலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுத நாளில் என் அடைக்கலவுமாகிய கர்த்தாவே, புறம் ஜாதிகள் பூமியில் கடையாந்திரங்களில் இருந்து என்னுடைய மெய்யாகவே எங்கள் பிதாக்கள் பிரயோஜனம் இல்லாத பொய்யையும் மாயையும் கைப்பற்றினார்கள் என்று சொல்லுகிறார். இங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தர் பிள்ளைகளே, அநேக மக்கள் பொய்யான மாயைக்கு பின்னாலே சுற்றுகிறார். பொய்யான மாயைக்கு பின்னாலே அநேகர் கடந்து செல்லுகிறார். இந்த நாள்களில் நாம் உயிருள்ள தேவனை அறிந்திருக்கிறது, நமக்கு ஒரு அடைக்கலம் இருக்கிறது, நமக்கு ஒரு பலனும் கோட்டையுமாய் இருக்கிறது தேவன் இருக்கிறது. நாம் சில நேரத்தில் இந்த மெய்யான தேவனை மறந்துவிட்டு இந்த பொய்யையும் மாயையும் தேடி அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே வசனம் அப்படியே எடுத்து சொல்லப்படுகிறது. நாம் அவருடைய நாமத்தை அறியப்படட்டும், நாம் அவரை ருசித்து பார்க்கட்டும். நமக்கு அதை ஒரு தேவன் உண்டு, அவர் நம்பிக்கைக்குரிய தேவனாயிருக்கிறது. அவருடைய பலனும் அவர் நமக்கு கோட்டையும் நெருக்கப்படுற நாളുகளில் நமக்கு அடைக்கலவுமாய் இருக்கிறது. நெருக்கப்படுற நாളുகள். ஹல்லேலூயா. நாம் இந்த உலகத்தில் நெருக்கத்தோடு இருக்கும்போது, யாரும் உதவி இல்லாத கவலையோட கண்ணீரோடு இருக்கும்போது தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறது. நமக்கு அடைக்கலமாயிருக்கிற ஒரு கர்த்தர் உண்டு. ஹல்லேலூயா. வியாதியின் மத்தியில் நம்மை தொடுத, நமக்கு அடைக்கலமாயிருக்குத, நம்மை விடுவிக்குத ஒரு உண்மையான தேவன் உண்டு. ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் நம்முடைய பிதாக்கன்மார் அநேகர் பிரயோஜனம் இல்லாத பொய்யையும் மாயையும் கைப்பற்றினார்கள் என்று இங்கே காணப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனத்தை தேவன் நடத்தி இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனத்தோடு கூட தேவன், அதே பிதாவான தேவன் பயணித்தது. அப்ப இஸ்ரவேல் ஜனத்தோடு கூட தேவன் பயணிக்கும் போது, இரவும் பகலும் அவங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கும் போது, சில நேரத்தில் தேவனை மறந்துவிட்டு இந்த ஜனம் தங்களுக்காக சில அதை தேவர்களை உருவாக்கி இருக்கிறது. அவங்களே சுயமாக தங்களுக்கு ஆராதனை செய்வோம், மோசேயை காணவே இல்லை, நாங்கள் இனி நம்மவே ஒரு உருவத்தை உருவாக்கி நம்மவே ஆராதிக்கலாம் என்று சொல்லி அங்கே உண்மையான தேவனை விட்டு விட்டு இவங்கள் தேவனை உருவாக்கி, மனிதர்களை உருவாக்கி, அதே மனிதர்கள் தேவர்களை உருவாக்கி அங்கே ஆராதனை செய்கிறார். அப்போ நமக்கு பலனாயிருக்கிற தேவனையும் நமக்கு கோட்டையாயிருக்கிற தேவனையும் நெருக்கப்படுற நாளில் நமக்கு அடைக்கலமாயிருக்கிற தேவனையும் நாம் சில நேரத்தில் மறந்து விடுது. அப்படியே அந்த மனிதர்களும் இஸ்ரவேல் ஜனமும் சில நேரத்தில் தேவனை மறந்து விட்டிருக்கிறது. அப்போ கர்த்தர் பிள்ளைகளை, இந்த நாளுகளில் நாம் புறஞ்சாதியரை போல நாம் இந்த நாளுகளில் வாழ முடியாது. நாம் இப்போ கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நாம் இப்போ கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. கர்த்தர் நம்மை அதை நல்ல வழியில் நடத்துதவராய் இருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளை, இந்த நாளுகளில் நேர் வழிக்கு நடத்துத ஒரு தேவன் உண்டு. அவர் மாயையை பின்பற்றுதவர் அல்ல, அவர் பொய்யை சார்ந்து இருக்கிறவர் அல்ல. இந்த நாளுகளில் நம்முடைய பிதாக்கன்மார் பொய்யையும் பிரயோஜனம் இல்லாத பொய்யையும் பிரயோஜனம் இல்லாத மாயையும் கைப்பற்றி அதுக்கு பின்னாலே ஓடியது போல ஞானும் நீங்களும் ஓடக்கூடாது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. மகாவியாதிகள் இந்த தேசத்தில் வரும், அநேக பிரச்சனைகள் இந்த தேசத்தில் வரும். அப்போதும் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிற ஒரு தேவன் உண்டு. அநேகர் உயிர் தப்பிக்கிறதுக்காக இதெல்லாம் காரியங்கள் செய்திருக்கிறது. போன நாளுகளில் எல்லாம் அநேகர் இந்த வைரசுகள் வரும்போது, கொரோனா வரும்போது அநேகர் அவங்களுடைய உயிரை தப்பிக்கிறதுக்காக ஓடுவதை நாம் பார்த்திருக்கிறது. அநேகர் இந்த உலகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாடுகளில் நமக்கு உயிருள்ளவருடைய தேசத்தில் இருந்து உயிரோடு இருந்து கர்த்தரை துதிக்க, தேவனை ஆராதிக்க, கர்த்தரையே நம்ப, மனிதர்களை நேசிக்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளை, கொடிய மகா வியாதிகள் வரும்போது நாம் நம்முடைய பட்டணங்கள், நாம் ஆயிருக்கிற தேசங்கள், நாம் ஆயிருக்கிற கிராமங்கள் அநேக வியாதிகளால் சூழ்ந்து கொள்ளும் போது நாம் அதில் புலம்பலோடு கண்ணீரோடு இருக்கிறவங்களாய் அல்ல. நாம் விசுவசிக்கிறார், நமக்காக நெருக்கப்படுகிற நாளில் உதவி செய்த, நெருக்கப்படுகிற நாளில் எனக்கு ஒரு அடைக்கலமாயிருக்கிற ஒரு தேவன் உண்டு என்று நான் நம்பிக்கை வைக்கிறார். ஹல்லேலூயா. உன்னை மனிதர்கள் தள்ளிவிடும் போது, நேசித்தவர் தள்ளிவிடும் போது, இந்த உலகத்திலே மனிதர்கள் உன்னை தூரமாய் ஒதுக்கும் போது, அதே கர்த்தர் உனக்கு ஒரு அடைக்கலமாய் இருக்கிறது என்று நம்பட்டும். ஆண்டவர் நமக்கு ஒரு அடைக்கலமாய் இருக்கிறது. அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன். அவருடைய கரத்துக்குள்ளே நாம் இருக்கப்பட தேவன் நமக்கு கிருபை செய்வார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் அதிலே 29ஆமத்து வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகுதவனுக்கு அவன் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தர் சோர்ந்து போகுதவனே அவன் பலத்தை கொண்டு நிரப்புத தேவனாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அதுதான் இங்கே சொல்லுகிறார், என் பலன், என் பலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுத நாளில் என் அடைக்கலவுமாகிய கர்த்தாவே என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாடுகளில் நீ சோர்ந்து போகிற நேரத்தில், இந்த உலகத்தில் வாழும்போது சோர்வுகள், மன கஷ்டங்கள், கண்ணீரான சூழ்நிலைகள் உன்னை சோர்விലേക്ക് கொண்டு போகும்போது நாம் பலனை கொடுக்கிற ஒரு தேவனை நம்பிக்கையோடு பின்பற்றட்டும். அவர் நமக்கு பலனை கொடுக்கிறவராயிருக்கிறது. அவர் நமக்கு பலனை கொடுத்து சோர்வுகள் மாற்றி வியாதிகளை மாற்றி, எல்லா கண்ணீரான சூழ்நிலைகளை நம் மத்தியிலிருந்து நீக்கி நம்மை வழி நடத்துதவராயிருக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு அவன் சத்துவத்தை பெருக பண்ணுதவனாய் இருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, அநேக கடன் பிரச்சனைகள், அநேகம் வேவலாதிகள், கண்ணீரான சூழ்நிலைகள் இந்த உலகத்தில் உங்களுக்கு இருக்கும் போதும் நீங்க பயப்படாதே, தேவனை நம்பிக்கை வைக்கட்டும். அவன் நமக்கு பலனாய், அவன் நமக்கு கோட்டையாய். நெருக்கப்படுத நாளில் என் ஜபத்தை கேட்குதா, நெருக்கப்படுத நாளில் எனக்கு உதவியாய் இறங்கி வருத ஒரு நல்ல தகப்பன் உண்டு என்று நம்பிக்கை வைக்கட்டும். அதை அவருடைய கரத்தை, அவருடைய பலத்தை நாம் தெரியட்டும். அவர் பலனுள்ள தேவன், அவர் பலனுள்ள தேவன். அவர் நம்மை அவருடைய கரத்திலே பாதுகாத்து வழி நடத்துபவராயிருக்கிறது. அவருடைய நாமம் யெகோவா என்றும் நாமமாய் இருக்கிறது. நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா நாங்கள் ஒன்று சேர்ந்து உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. இந்த நேரத்தில் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்கி வருத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் கூட இரு ஆண்டவரே, நீர் எங்களை பலப்படுத்துதவராய் கூட இரு. தேவனே, நாங்கள் உம்மையே நம்பிக்கை வைக்கிறேன். உம்முடைய பலத்தையும் உம்முடைய கரத்தையும் பலத்தையும் நாங்கள் அறிகிறேன் அப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் ருசித்து பார்க்கிறேன். இந்த நாளுகளில் தேசத்தில் பாதுகாக்க, தேசத்தில் ஆசீர்வாதத்தோடு வழி நடத்த நீர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவரே, உலகத்தை படைத்தவனாய எங்களை உருவாக்கியவனாய தேவனை சார்ந்திருக்க அவரை ஆராதிக்க நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் தேவனே, தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன். தேசத்தை நீர் ஆசீர்வதித்து பாதுகாக்கும். இந்த நாளுகளில் அநேகர் வியாதியோடு பலவீனதையோடு ஆயிருக்கிறார். தேவனே, நீர் பாதுகாத்து வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். மக்களுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு நிரப்பட்டும். எல்லா பலவீனதைகள், அநேகர் கோல்டுகள் பலவீனதையோட ஜுரத்தோட ஆயிருக்கும் போது ஒரு விடுதலை கொண்டு நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் பெரிய சௌக்கியம் இந்த மக்களுக்கு நீர் கட்டளையிடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேசத்தை பாதுகாக்கட்டும், நாங்களாயிருக்கிற இடங்களை பாதுகாக்கட்டும். மக்களை நீர் பாதுகாத்து வழி நடத்தும். தேவனே, எங்களை முற்றிலும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. தேசத்தில் ஆண்டவரே எல்லா தேவைகளை சந்தித்து தேசத்தில் நீர் வளர வைக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஜெபிக்க சொல்லி இருக்கிற எல்லா மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன். ஒரு விடுதல் உண்டாக நீர் கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தரும் பிதாவே, ஆமென்.